Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் இருபத்தி ஆறு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் இருபத்தி ஏழு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அஞ்சலி மேட்ரை வந்து பல்லவி வந்து ப்ரெஸ்ஸுக்கெலாம் சொல்லிட்டா அப்படின்னு இருக்கா. அவங்கெல்லாம் வீட்டு முன்னாடி வந்து நின்றுருந்தாங்க. அதை கற்றி கேட்ட உடனே வந்து விஸ்வநாதன், அர்ஜுன், கண்ணன் எல்லாமே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. திட்டி அமுச்சு விட்டாங்க அவங்களையெல்லாம் அப்படின்ட்டு இருக்க. இதை பற்றி உள்ளே சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஆல்ரெடி ப்ரோமோவில் காமிச்சிருந்தாங்க. உள்ளே போயிட்டு வந்து கேட்குறாங்க, இப்படி ஒரு விஷயம் போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து யார்ட்டையுமே சொல்ல வேணாம், அந்த நியூஸை அப்ரேட்டாக அப்படியே வந்து கட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அர்ஜுன்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க விஸ்வநாதன் இருக்க. இருந்தாலும் அந்த நியூஸ் தெரிஞ்சிருது. பல்லவி வந்து போட்டு கொடுத்தது அப்படி போட்டு கொடுத்துருக்குறா அப்படிங்கிறது தான். ஸோ அவள் போட்டு கொடுத்ததில் வீட்டில் இருக்க எல்லாருமே தெரிஞ்சு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு உடனே ஏன் வந்து இவ்வளோ நாள் மறைச்சிங்க, எல்லாரும் சேர்ந்து போராடலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாரும் ஒன்றா களை இறங்க போகிறாங்க. ஸோ இது ஊருக்கே தெரிஞ்சிச்சு. அஞ்சலியோட அப்பா இருக்கிறாருல அவருக்குமே தெரிஞ்சிச்சு அப்படின்ட்டு இருக்க, இப்படி பண்ணிட்டீங்களேடா எங்கள் பொண்ணை அப்படிங்கிற மாதிரி வந்து அவனுக்கு பெரிய அடிதான் விழ போகுது அப்படிங்கிறது தெரியுது அவனுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, எப்படி இதை வந்து கண்ட்ரோல் பண்ணி யாருக்கும் பிரச்சனை இல்லாமல், அதாவது அஞ்சலிக்கு எதுவும் பிரச்சனை வராமல் ஊரில் இருந்து பார்த்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் தெரிஞ்சிரும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் தான் வந்து பிரச்சனையாக இருக்க போகுது. ஸோ இப்படி தான் வந்து நாளைக்கு எபிசோட் இருக்க போகுது அப்படிங்கிறக்க நீங்கள் என்ன பார்க்குறீங்க, எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.